Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். இங்கு நம்ம பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்மந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனையும் கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாம் நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து இப்போ வந்து ஒரு சின்ன அப்சர்வேஷன் நான் பார்த்தேன் நண்பரே. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காகத்தான் நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த வீடியோ. நம்ம நேற்றுக்கு வந்து என்ன பண்ணோம், வரிசையாக STOCKS எல்லாம் பார்த்துட்டே இருந்தோம். அதில் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஹிண்டல்கோ அண்டு என்டிபிசிலாம் இப்போ தான் ஒரு கொஞ்ச நாள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம போட்டோம். என்டிபிசி, ஹிண்டல்கோ, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக்கு இப்போ நம்ம மந்த்லி பிக்கப்பில் கிடைக்கக்கூடியதாக பார்த்துருந்தோம். இப்போ ஹிண்டல்கோ பார்ப்போம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா டாக்டர் ரெட்டியும் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி தான் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம இது போக எம்என்டம் கொஞ்சம் முன்னாடி பார்த்தோம். இப்போ இது போக கொஞ்சம் STOCKS வந்து ஆட் ஆகியிருந்திருக்கு. இப்போ இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு சில அப்சர்வேஷன்ஸ் பார்த்தேன். முதல்ல நான் எம்என்டம்மில் பார்த்தேன். அதனால் நான் எம்என்டம்மே கொஞ்சம் யோசித்தேன். எம்என்டம்மில் இனிமே தான் அதுக்கு வந்து டேட் வந்து இனிமே தான் இருக்குது. இப்போ எட்டாம் தேதி தான் வருதுன்னு நினைக்கிறேன். டேயில் வச்சு பார்ப்போம். டேயில் வச்சு பார்த்தோம்னாக்க எம்என்டம்க்கு வந்து ஒன்பதாம் தேதி தான் வருது. இங்கே நான் ஏ இதில் ஏழாம் தேதின்னு காட்டும், அதில் நாலாம் தேதின்னு காட்டும். ஸோ இப்போ எப்படி போனாலும் திங்கக்கிழமைக்கு பிறகு தான். அப்போ ஏறுதா இல்லையாங்கிறத அப்போதைக்கு பார்த்துக்கலாம். ஆனால் நான் அப்சர்வ் பண்ணது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் ஹை அந்த லோவை வச்சு நம்ம இது பண்ணும்போது இந்த பாயிண்ட் இது வந்து சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டை உடைக்கிறதுக்கே எல்லா ஷேரும் திணறாங்க. இப்போ நமக்கு ஒரு என்ன ரிஸ்க் இருக்குன்னு பாருங்களேன். பிப்ரவரி மாதம் ஏறிட்டு மார்ச் மாதம் ஃபஸ்ட்டு வீக் வரைக்கும் ஏறுதுன்னு வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் அவங்க பூரா அடிச்சு விட்ருவாங்க. அடித்து எக்ஸ்பைரின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அம்புட்டு ஸ்டாக்கும் கீழே இறங்கிரும். அதனால தான் நான் இந்த அப்சர்வேஷன் நான் போடுறேன். இப்போ நான் பார்த்ததில் மோஸ்ட் ஆஃப் the stocks வந்து இந்த சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜை கடக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. போன மாதமே ஓரளவுக்கு சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜை கடந்தவன் வந்து என்ன பண்ணுறான்னாக்க அடுத்த ஸ்டேஜுக்கு கொஞ்சம் போகிறதுக்கு முயற்சி எடுக்கிறான். இது வந்து பெரும்பாலான ஸ்டாக்குக்கு இன்றைக்கி நான் உட்காந்து காலையிலேருந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். பெரும்பாலான ஸ்டாக்குக்கு இது அப்ளிகபிள் ஆகுது.
அதனால நம்ம வந்து என்னதான் வந்து பிக்கப் ஆகிற மாதிரி இருக்குது, எங்கே தான் ஸ்க்ரீன் அவுட் பண்ணினாலும் சரி, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு கோடை போட்டு வச்சுக்கிட்டு சிக்ஸ்டி ஒன்னை கடக்கிறதுக்கு கஷ்டப்படுறான் அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்டாக்கை நம்ம எக்ஸ்க்ளூட் பண்ணுறது தான் சரி அப்படின்னு எனக்கு பட்டுச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இன்றைக்கி எம்என்டபிள்யூவில் வந்து கிடச்ச வரைக்கும் போதும்னு சொல்லிட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டேன். அவன் திருப்பி திருப்பி இன்றைக்கி ஏறுவான் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி திருப்பியும் பாருங்கள், அதே சிக்ஸ்டி ஒன் கடக்கிறதுக்கு இந்த கேண்டில் பாருங்களேன், டே கேண்டில் சிக்ஸ்டி ஒன்னை கடக்கிறதுக்கு அவன் வந்து சிரமப்பட்டான். சிரமப்பட்ட உடனே திரும்புகிறான்னு உடனே டபக்குன்னு எக்ஸிட் ஆகிட்டேன். அதே சமயத்தில் இது மேலே போயிட்டு திருப்பி இப்படி மேலே போகுது, மேலே இப்படி ஏற போகுதா இல்லாட்டி இப்படி படுத்து கீழே இறங்கி நம்ம வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு எந்திரிக்கிறேனா அப்படின்னு சொல்ல போதான்னு தெரியல. அதனால் பார்த்தேன், சிக்ஸ்டி ஒன்னை கடக்கிறதுக்கு ரெண்டு நாளாக முட்டிக்கிட்டு இருக்கிறான் பார்த்தீங்களா, அதனால் கடக்கிறது கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நான் வெளியில் வந்தேன். ஆனால் இந்த தெர்மல் பவரில் இருக்குது பாருங்களேன், நிலக்கரி தோன்றது, தெர்மல் பவரில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது, இதுக பூரா என்ன பண்ணுதுங்க, மேலே ஏறுதுங்க. இதை வந்து ஒன் டேயில் வச்சுக்குவோம். நான் இந்த இடத்துல சிக்ஸ்டி ஒன்னோட திணறான்னு சொல்லிட்டு நானும் முதல்ல வெளியில் வந்துட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேத்திக்கு அந்த இது வந்து இப்படி உடச்சி மேலே ஏற ஆரம்பித்தானா, சரிடா மவனே இப்போ மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு உண்டு பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எகைன் திருப்பி நான் வந்து நான் இந்த இடத்துல வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு அப்புறம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இந்த இடத்துல உடச்சி திருப்பி மேலே ஏறினாலும் ஒரு கொஞ்சமாக ரீஎன்ட்ரி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படி இவன் மாத்திரம் உடச்சி மேலே, ஏன்னா எல்லா கையும் உடச்சிட்டான், மேலே உடச்சி போனான்னாக்க டூ சிக்ஸ்டி ஒன் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்குது. இனிமே தான் இவனுக்கு வரணும். இவன் மார்ச் மாதம் வரைக்கும் இப்போ டூ சிக்ஸ்டி ஒன் போயிட்டான்னாக்க அடுத்து திருப்பி எந்த அளவுக்கு ஏறுவாங்கிறதுக்கு நமக்கு நிச்சயம் இல்லை. அதுக்கப்புறம் இனிமேல் அடுத்த வருஷம்தான் ஏற போகிறானா இல்லாட்டி கீழே அடித்து இறங்கினதை திருப்பி ரீஃபில் பண்ண போகிறானாங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ இது வந்து தெர்மல் POWER கொஞ்சம் தெர்மல் பவர்லேயும் சரி ரெனியூவபிள் ENERGY லையும் சரி கொஞ்சம் காட்டுது. இந்த ரிலையன்ஸோட கேஸ் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி. இப்போ பார்த்தோம்னாக்க ரிலையன்ஸ் வந்து அவன் உடைக்கவே இல்லை. ஸோ இப்போ அவனையும் நம்ம வந்து நான் ஆல்ரெடி இங்கே தான் போட்டு வச்சுருந்தேன். அது வந்து த்ரீ தௌசண்ட்க்கு தான் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் இந்த டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடு கிட்டக்க வந்துட்டு இப்படி இறங்க ஆரம்பித்த உடனே போச்சுட இவன் மேலே ஏறாமல் அப்படியே திருப்பி இதே மாதிரி இறங்கிடுவானுன்னு சொல்லிட்டு எக்ஸிட் ஆகிட்டேன். எக்ஸிட் ஆனதுக்கு பிறகு கொஞ்சம் இறங்கினோன்னு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஏறினோடனே வருத்தப்படலாம் இல்லை. ஏன்னா நமக்கு தெரியும் இந்த சைடு இதுக்கு இதுக்கும் ஒரு இரநூறுவா தான் வித்தியாசம், அதனால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
நம்ம எக்ஸிட் ஆனது வந்து இந்த இடத்துல செவன் செவன்ட்டியோட எக்ஸிட் ஆகிட்டோம். அதனால இது இது எல்லாமே பாருங்களேன், அதை நோக்கி அது மாதிரி இருக்குது. சரி, NIFTY என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். NIFTY யும் பாருங்கள், நான் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன், இது வந்து இந்த two thousand twenty two twenty three high, twenty twenty three low, twenty three low இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கா, இங்கேருந்து ஆரம்பித்து மேலே வந்திருக்கு. இது கொரோனாக்காக கீழே இறங்கிச்சா இல்லை, இது டிசம்பர் நவம்பர் டிசம்பரில் இறங்கினது. ஸோ இப்போ இங்கேருந்து மேலே ஏறி இருக்குது. இப்போ இந்த ஹைக்கும் இந்த லோவுக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்த உடனே இவன் பாருங்களேன், சிக்ஸ்டி ஒன் ஒன் சிக்ஸ்டி ஒன்னை உடைக்கிறதுக்கு தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். ஒன் சிக்ஸ்டி ஒன்னை உடைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான். ஸோ ஒன் சிக்ஸ்டி ஒன்னை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால், இப்போ இது வந்து இந்த இடம் வரைக்கும் ஒன் சிக்ஸ்டி ஒன் வந்து எவ்வளோ காட்டுது, two thousand two hundred and thirty கிட்டக்க காட்டுதா? டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இல்லை twenty two thousand two hundred and thirty fifty அந்த ரேஞ்சுக்கு காட்டிக்கிட்டு இருக்கா. இவன் உடைக்கிறது கஷ்டப்பட்டுருக்கான். சரி, இப்போ இவன் உடைப்பா உடைக்கிறது உடைச்சான் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்கும்னா, நான் என்ன பண்ணினேன், இந்த இப்போ ஏற்கனவே இருந்த இந்த ஹை இருக்கு இல்லைங்களா, இந்த ஹைக்கும் இந்த லோவுக்கும் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் போட்டேன். அது போட்டோம்னா இங்கே வரைக்கும் வருது, twenty two thousand seven hundred வரைக்கும் வருது. ஸோ இப்போ இப்போ வந்து அவ்வளோ தூரம் போகிறானா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இங்கே பார்த்தீங்களா, ஏறின உடனே செல்லிங் ப்ரெஷர் வச்சுட்டு கீழே இறங்கியிருக்கிறான். அப்போ அவன் எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ண போகிறானா அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தோம்னா, இப்போ திங்கள் செவ்வாழெல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு டவுன் ட்ரெண்டுக்கு இனிஷியேட் ஆகுதுன்னா மந்த்லி ஃபஸ்ட்டு வீக்லேயே அடித்து இறக்கி விட்டுறாங்க. அப்புறம் செகண்ட் வீக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அப்சர்வேஷன்ஸ்லாம் நம்ம வந்து பார்த்தோம். அதனால நம்ம வந்து இப்போ STOCKS ஏதாவது வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம், இல்லாட்டி என்ட்ரி எடுத்தாலும் இதை மாதிரி போட்டுட்டு அந்த இடத்த உடைக்கிறதுக்கு திணறினான்னாக்க நீங்கள் என்ன பிளான் பண்ணி இருக்கிறீங்களோ அது மாதிரி பண்ணுங்கள். பட் வந்து இப்படி ஒரு அப்சர்வேஷன், அந்த இடத்த திணறுனா அப்படின்னு சொன்னால் கொஞ்சமாவது ஒரு பார்ஷியல் ப்ராஃபிட்டாக ஃபுல்லாக கொடுக்க முடியல, ம மனசு வரலைன்னா ப்ரா பார்ஷியல் ப்ராஃபிட் கொஞ்சம் புக் பண்ணிவிட்டு கீழே அது மாதிரி இறங்கினான்னா ரீஎன்ட்ரி ஆகிக்கலாம். இல்லாட்டி பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு ப்ராஃபிட் ஆகிட்டு இருக்கும். அதை மாதிரி நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ இந்த அப்சர்வேஷன் நான் பார்த்தேன், நான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நம்ம வந்து எம்என்டம்க்கு வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் இவனோட டேட் வந்து நமக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் தேதி தான் இருக்குது. ஒன்பதாம் தேதி தான் இருக்கிறதுனால இவன் திருப்பி இப்படி இதே மாதிரியே வாலட்டாலிட்டி விளையாட்டை விளையாடினான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏறுவானா மாட்டானான்னு உட்காந்துட்டு இருக்க முடியாது. அதனால் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். இப்போ இதுக்கு இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. இந்த மாதிரி ஹை ஹைகினாஷி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டை வந்து இந்த ஆவரேஜ், இந்த ஹைகினாஷி ப்ரைஸுங்கிறது இந்த ஆவரேஜ் பாடியோட எட்ஜில் இருக்கும். குச்சி வச்சுருக்கிறது வந்து விக் வச்சுருக்கிறது வந்து ரியல் ப்ரைஸு மேலே வரைக்கும் போயிட்டு வந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த ஆவரேஜ் ப்ரைஸை வந்து இன்னும் உடைக்கலை, ஒன் டேயில் இன்றைக்கி உடைக்கலை. அதனால நாளைக்கு வந்து என்ன ஆகும்னு என்ன ஆகும்னு தெரியாது. மேலே உடச்சி அடுத்து மேலே திங்கக்கிழமை மேலே போகட்டும், சந்தோஷம்தான். ஆனால் ரிஸ்க் என்ன இருக்குன்னா, ஆவரேஜ் ப்ரைஸை எப்போ அவன் உடைக்காமல் இருக்கிறானோ அடுத்தது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு டோஜி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, இங்கே வந்து ஆவரேஜ் ப்ரைஸை உடைச்சா உடைக்கலை, கிட்டத்தட்ட ஆமாம் இந்த இடத்துல உடைக்கலை. உடைக்கலைன்னொடனே டோஜி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்த கேண்டில் மேலே ஏறட்டும் கீழே இறங்கட்டும் அப்புறம். இது வந்து இது ஒரு சின்ன அப்சர்வேஷன். ரொம்ப இந்த இந்த பார்த்தீங்களா, இங்கேயே வந்து ஆவரேஜ் ப்ரைஸை உடைக்கலை, உடனே அடுத்தது ஒரு டேஜ் டோஜி ஃபார்ம் ஆயிடுது. மேலே போப்பதா கீழே போப்பதா எதுவுமே தெரியாது, ஒரு இன்சைடரில் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த சிமிலர் சுச்சுவேஷன் இங்கே இருக்கிற மாதிரியே தான், பட் செல்லிங் ப்ரெஷர் கம்மியாக இருக்குது. இது வந்து உடைக்கலை, ஆவரேஜ் ப்ரைஸை பிரேக் பண்ணலை, அதனால் ஒரு டோஜி மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகுது, அப்படியே கீழே இறங்குது. ஆனால் கீழே தான் இறங்கணும்னு இல்லை, இந்த டோஜி ஃபார்ம் ஆகிட்டு மேலே கூட ஏறலாம், அது வேறு பிரச்சனை. ஆவரேஜ் ப்ரைஸை உடச்சிருந்தாலும் டோஜி ஃபார்ம் ஆகுறான், ஆனால் அது உள்ளே இருக்கக்கூடிய ஒரு கரெக்ஷனுக்காக அப்படியே உள்ளே போயிருச்சு. அதே மாதிரி இவன் டோஜி ஃபார்ம் ஆகிட்டு அடுத்த நாள் மேலே ஏறுறானாங்கிறத பார்த்துக்குவோம் அந்த டயத்தில். இல்லாட்டி இவன் என்ன பண்ணுவான், இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் TREND இல் ஒரு சின்னமாக வச்சுட்டு ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலுக்கு கீழே அப்படி வந்துட்டு திருப்பி நான் மேலே ஏறுறேன் சொல்லலாம். என்ன நடக்குங்கிறத தெரியல. அதனால் இது ஆவரேஜ் ப்ரைஸை உடைக்க மாட்டேங்கிறான்னு உடனே நான் எக்ஸிட் ஆனேன். இந்த அப்சர்வேஷனை சொல்கிறதுக்கு தான். சரி, இப்போ நம்ம நேத்திக்கு நம்ம வரிசையாக STOCKS ஆக பார்த்துட்டு இருந்தோம். அதில் எல்லாம் பார்த்தோம்னா டாடா கெமிக்கல்ஸ் வந்து டாடா கெமிக்கல்ஸோட அப்சர்வேஷனை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த டாடா கெமிக்கல்ஸ் என்ன பண்ணியிருக்கிறான் இங்கே பார்த்தீங்களா, இவன் இந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து கீழேருந்து மேலே ஏறினது பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து டூ சிக்ஸ்டி ஒன்றுக்கு வரும். இந்த இடம் பார்த்தோம்னா டூ சிக்ஸ்டி ஒன்றுக்கு வரும். இப்படி போட்டு பார்ப்போம். ஒன் சிக்ஸ்டி ஒன் கொரோனா காலத்திலேருந்து கொரோனா காலத்துலேருந்து பார்த்தோம்னா ஒன் சிக்ஸ்டி ஒன், கீழேருந்து பார்த்தோம்னாலும் நம்ம ஒன் சிக்ஸ்டி ஒன் கிட்டக்கு தான் இருக்குது. இவனும் பார்த்தீங்களா திணறு திணறுன்னு திணறிக்கிட்டு இருக்கிறானா, எத்தனை நாளாக திணறிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க, எத்தனை மந்த்தாக திணறிக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. இங்கே ஏறினதோடு சரி, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு அஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு, ஒன்றரை வருஷமாக திணறிக்கிட்டு இருக்கிறான்.
நானும் ஏறுவான் ஏறுவான்னு சொல்லிட்டு இந்த கீழே வரும்போதெல்லாம் ஏறுவான் ஏறுவான்னு சொல்லிட்டு பார்த்தேன். இது இதே மாதிரி தான் ரிலையன்ஸும் இருந்துச்சு. அப்புறம் கடைசியில் அது உடச்சா மேலே ஏறுறான்னு வச்சுக்கோங்களேன், அது ரிலையன்ஸு கண்டிப்பாக ஏறி தான் ஆகுங்கிறதுக்கு. இப்போ இவன் கீழே இந்த இடத்த உடச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கணும். எண்ணூற்றி இருபத்தி அஞ்சு வரைக்கும் அடுத்து சப்போர்ட்டு கூடியாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இங்கே உடைக்கும்போது இங்கே இதை உடச்ச அடுத்தது வந்து ஒரு ரெட்டு க்ளோஸ், இந்த இது வந்து கீழேயே க்ளோஸ் வச்சுட்டு அடுத்து அடுத்த கேண்டில் ரெட்டு க்ளோஸ் வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த மந்த்துக்கு ரெட்டு க்ளோஸ் வச்சுட்டான்னா இங்கே வரைக்கும் இந்த ப்ளூ கலர் கோடு இது டைனமிக்காக மேலே ஏறிக்கிட்டு இருக்கும். அதனால் இங்கே டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால என்ன நடக்குங்கிறது, கெமிக்கல்ஸில் என்ன நடக்குதுங்கிறது, இந்த டாடா கெமிக்கல்ஸுக்கு என்ன நடக்குதுங்கிறது தெரியல. நம்ம மிச்ச இதெல்லாம் நம்ம ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்லாம் நம்ம பார்த்துக்குவோம். அதுக்கப்புறம் இந்து ஹோட்டல், இந்து ஹோட்டல் நான் பார்த்தேன். பார்த்துட்டா டூ சிக்ஸ்டி ஒன்னை பிரேக் பண்ணிட்டான். அப்போ அவன் கிட்டத்தட்ட இதில் பாதி வரைக்கும் போகலாம். அதாவது டூ சிக்ஸ்டி ஒன்னுக்கும் ஃபோர் டுவெண்ட்டி த்ரீக்கும் இருக்கக்கூடிய ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது ஐநூற்றி எழுபத்தி ஆறு. இப்போ ஐநூற்றி எழுபத்தி ஆறு மைனஸ் ஐநூற்றி எழுபத்தி ஆறு மைனஸ் முந்நூற்றி எண்பது போட்டோம்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு டிவைடட் பை டூ போட்டுட்டு ப்ளஸ் முந்நூற்றி எண்பது போட்டோம்னா நானூற்றி இருபத்தொம்போது. அதை உடச்சிட்டா அப்படின்னு சொன்னாக்க சிக்ஸ்டி ஒன் பர்சன்ட்டுக்கு நம்ம போடணும். இப்போ ஐநூற்றி எழுபது மைனஸ் முந்நூற்றி எண்பது divided by two into point six one போட்டோம்னா ஐம்பத்தி ஏழு ரூபா வருது. ஐம்பத்தி எட்டு ரூபான்னு வச்சுக்குவோம். முந்நூற்றி எண்பது ப்ளஸ் ஐம்பத்தி எட்டு போட்டோம்னா நானூற்றி முப்பத்தெட்டு. அதையும் உடச்சிட்டான். அதையும் உடச்சிட்டா இப்போ வந்து அந்த ஐம்பத்தி எட்டு ரூபாயை வந்து இதோட ஹை இங்கேருந்து ஐநூற்றிலேருந்து ஐநூற்றிலேருந்து பார்த்தோம்னா ஐநூற்றி முப்பத்தி எட்டு. அப்போ வந்து அதோட அதோட சிக்ஸ்டி ஒன் பர்சன்டேஜுக்கு இங்கே வரும். இவன் இதை உடைக்கிறானான்னு பார்க்கணும். ஐநூற்றி முப்பத்தி எட்டை ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு சாரி ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ஐநூற்றி ஐம்பத்தெட்டை உடைக்கிறானான்னு பார்க்கணும். இந்த ஐநூற்றி ஐம்பத்தெட்டை உடைக்கலன்னாக்க திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு கால்குலேஷன் இதோடய திரும்பலாம், இதோடய திரும்பலாம். அது அது திரும்பக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. நானூற்றி தொண்ணூறுரூவாய் இதோட திரும்பலாம், இது திரும்பக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. பட்டு இப்போ ஏறி மேலே ஏறினான்னா இந்த இடம் வரைக்கும் போகிறதுக்கு, அது இந்த பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே, மார்ச்சோட ஃபஸ்ட்டு வீக்குள்ளே இறக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயும். இப்போ இது நான் போட்டு வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக இது நடக்கணுங்கிறதுக்கு இல்லை, இதோடய திரும்பலாம். அது எப்படி திரும்புதோ அதுக்கேற்ற மாதிரி.
ஏன்னா இந்து ஹோட்டல்லாம் வாங்கி ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு வாங்கி போட்டு. இப்போ ஏசிஐ இது கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி பூராமே இப்படி தான் இருக்கிறாங்க. டாடா கெமிக்கல்ஸ் இப்படி தான் இருக்கிறான். இவன் பாருங்கள், இது எல்லாமே இப்படியே இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால இது ரொம்ப கம்மியான ஃபோக்கஸில் மேலே உடச்சி மேலே ஏறினான்னா இது மாதிரி ரிலையன்ஸ் மாதிரி மேலே ஏறுவான். ரிலையன்ஸ் எப்படி ஏறினான்னு பார்த்தீங்களா? ரிலையன்ஸ் வந்து இதை ஒன் வீக்கில் வச்சு பார்ப்போம். இப்படி இருக்கா, ரிலையன்ஸ் மாதிரி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏசிஐயில். இது வந்து நம்ம இப்போ கிளாஸ் கேலக்ஸி சர்ஃப் வந்து இப்போ தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். நம்ம இப்போ தான் ரீசெண்டாக வீடியோ போட்டோம் அதோட இதுக்கு. இப்போ இவன் வந்து டவுன் TREND இல் இருக்கிறான்னு வச்சுக்கோ, நம்ம ஆல்ரெடி அது அதுலேயே நம்ம TREND ANALYSIS பண்ணிட்டோம். இருந்தாலும் அடுத்து ஒரு வீடியோ இதே மாதிரி இன்னொரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி தான் நான் அடுத்து இப்போ ரெக்கார்ட் பண்ண போகிறேன். ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை நாளைக்கு காலையில் வர்ற மாதிரி ஏற்றி விட்ருவேன். இதெல்லாம் கணக்கில் வச்சுக்கணும். ஸோ இப்போ இவன் என்ன பண்ணணும், இப்போ இவன் இதை உடைக்கிறான்னு வச்சுக்கோங்க. இதை இதை இது வரைக்கும் ஏறட்டும், இது வரைக்கும் ஏறுறான் அப்படின்னு வந்து முன் மூணாயிரத்தி நாற்பத்தாறு ரூபா வரைக்கும் கீழே இறங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். டெத் கிராஸ் ஆகி இது ஒன் வீக்கில் இருக்குது. டேயில் வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கோல்டன் டெத் டெத் கிராஸ் வந்துருச்சு டேயில். அதனால தான் இதை இப்போதைக்கு வாங்குறதுக்கு யோசிக்கணும், கொஞ்சம் கீழே இறங்கட்டும்னு பார்க்கணும். இவன் இதே மாதிரி இந்த இடத்துல டெத் கிராஸ் வந்திருக்கிறான், ஆனால் உடனே பிக்கப் ஆகியிருக்கிறான். டிசம்பர் மாதம் வந்துட்டு பிக்கப் ஆகிட்டு திருப்பி வந்து இப்போ இறங்குறான். ஆனால் பிப்ரவரி மார்ச்சில் நம்ம அந்த ரிஸ்க் எடுக்கலாமான்னு பார்க்கணும். இவன் எப்போயாவது மார்ச் மாதம் ஏறி இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம யோசிக்கலாம். அவன் டிசம்பர் மாதத்தை ஒட்டி தான் ஏறிக்கிட்டு இருக்கிறான், மார்ச் மாதத்தை ஒட்டி ஏறலை, டிசம்பர் மாதத்தை ஒட்டி தான் ஏறி இருக்கிறான். ஸோ அப்போ இந்த டெத் கிராஸ் ஃபார்ம் ஆகிருக்கு. டெத் கிராஸ் ஃபார்ம் ஆச்சுனாக்க திருப்பி நமக்கு ரீசெட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதனால இப்போதைக்கு இதை கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுப்போம். இங்கே கோடு போட்டு வச்சுருக்கிறேன், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று அண்ட் ஆயிரத்தி எழுநூறுக்கு கோடு போட்டு வச்சுருக்கிறேன். இந்த ப்ரைஸ்க்கு வந்தான்னா என்ட்ரி எடுத்துடலாம். இதை உடச்சா அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி ஐநூற்றி பத்துக்கும் அது வருவாங்கிறத வருவான் அப்படின்னு வச்சுருக்கிறேன். அதையும் உடச்சிட்டான்னா அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி இரநூறுக்கு தான் வரா. அதுக்கப்புறம் வந்து மந்த்லி சார்ட்டில் பார்த்துக்கிட்டு இதை உடச்சிட்டான்னாக்கா அதுக்கப்புறம் இங்கே வந்து ஆயிரத்தி நூற்றி சொச்ச ரூபாய்க்கு தான் வருவான். அதனால் இந்த இடத்துல நான் போட்டு வச்சுருக்கிறேன், இது வந்தான்னா என்ட்ரி எடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் போட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் இங்கே ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி எட்டுக்கு வந்து திரும்புறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி திரும்பினான்னா எகைன் திருப்பி இந்த ஹையை தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது திரும்பாமல் அப்படியே கீழே ஒரு ஆட்டத்தை காட்டினான்னா நல்ல என்ட்ரி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் ஆக்சிஸ் பேங்க்கும் பாருங்களேன், நம்ம வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன்னை டச் பண்ணிட்டான், பிரேக் பண்ண முடியாமல் உட்காந்துருக்கிறான். கீழே இறங்குறானா இல்லை மேலே ஏறி ஒரு டூ சிக்ஸ்டி ஒன் வரைக்கும் வரப்போகிறானா, அது கோடை போட்டு வச்சுருக்குறோம். அதே சமயத்தில் டூ தேர்ட்டி எயிட்டுன்னு இங்கே எப்படி ஒன் தேர்ட்டி எயிட் இருக்கோ அதே மாதிரி டூ தேர்ட்டி எயிட்டையும் நம்ம கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். கால்குலேட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதுதான் இதே தான் இது ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் ஒன் சிக்ஸ்டி ஒன்னுக்கும் டூ சிக்ஸ்டி ஒன்னுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸை எடுத்துக்கிட்டு அதை வந்து மேலே இருக்கக்கூடியதுலேருந்து பாயிண்ட் த்ரீ எயிட்டை கண்டுபிடிச்சிட்டு மேலேருந்து கழிச்சோம்னா கீழே ஓடியாந்துரும், இல்லாட்டி கீழேருந்து ஆட் பண்ணோம்னா மேலே ஓடியாந்துரும். அந்த இடத்த ஒரு மார்க்கை போட்டு வச்சுக்கணும், மேலே ஏற போகிறானான்னு. ஆனால் இந்த பேங்க் ஷேரில் என்ட்ரு ஆகும்போதும் சரி, ஆட்டோ SHARES எந்த ஷேராக இருந்தாலும் சரி, இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்தே அவன் உடைக்க ஆரம்பித்தான்னு வச்சுக்கோங்களேன், கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் எய்ஷர் மோட்டார் அவன் பாருங்கள் ஒன் தேர்ட்டி எயிட் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் எடுத்துக்கிட்டு திருப்பி மேலே ஏறுறானா இல்லையான்னு தெரியல. இவன் வந்து நமக்கு வந்து டே கேண்டிலில் க்ரீன் ஃபார்ம் ஆன உடனே என்ட்ரி சிக்னல் காட்டிருச்சு. இது வந்து புல் பேக்கு. இந்த புல் பேக்கோட மேலே ஏற போகிறானா இல்லாட்டி இந்த புல் பேக் உடச்சி கீழே இறங்க போகிறானாங்கிறது நமக்கு தெரியாது. அதே சமயத்தில் இந்த சிபிஆர் பார்த்தீங்களா ஒல்லியாக இருக்குது. அப்போ அந்த புல் பேக்கோட வந்துட்டு கோல்டன் கிராஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒன் சிக்ஸ்டி ஒன் வரைக்கும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம நம்பலாம். இது வந்து நம்பலாம் நம்பலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறினா தான் நல்லது, இல்லாட்டி அப்புறம் மார்ச் மாதம் வந்துட்டான்னா அப்புறம் இந்த இடத்தோட திருப்பி கீழே இறக்கி விட்டுட்டு போகிறேன்பா. அதனால் இவன் பாருங்கள் ஒன் தேர்ட்டி எயிட்டோட அதை அதை கூட தொட முடியாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். அதனால் இதை பார்த்துக்கணும். டவுன் TREND இல் தான் இருக்குது. டேவை பொறுத்த வரைக்கும் இன்னும் நமக்கு அப் TREND இல்லை. என்ன தான் இந்த சைடு கிராஸ் பண்ணி போனாலும் இன்னும் அப் TREND இல்லை. புல் பேக் வந்து மேலே ஏறினா மாத்திரம்தான் அப் TREND. அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான், ஓடிக்கிட்டு இருக்கு. ஒன் சிக்ஸ்டி ஒன் வரைக்கும் போகிறானான்னு பார்ப்போம். இந்த இடத்துல என் ஃப்ரெண்டுக்கு வந்து டே போடுறா, என்கிட்ட பைசா இல்லை, நீ கொஞ்சம் போடுறா போடுறட்டுமா அப்படின்னு அவன் கேட்டான். அதுக்கப்புறம் அவன் இந்த போனஸ் ஷேரை அந்த இது ஜியோ ஃபினான்ஸை பிரித்த உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணி ஏற ஆரம்பித்த உடனே போடுவோன்னு சொன்னேன். ஏற ஆரம்பித்தோடனே மெசேஜ் போட்டேன். அது பார்ப்போம். இப்போ NIFTY யை நம்ம அதை மாதிரி பார்த்தோம். ஏஷியன் பெயிண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இண்டஸ்ட்ரி மாதிரியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. ரிலையன்ஸ் எப்படி ஓடிச்சோ அதே மாதிரி தான் ஏஷியன் பெயிண்ட்ஸும் ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, இந்த இடத்த கடக்கவே இல்லை, இவன் இந்த இந்த இடத்த தொடவே இல்லை. இதே மாதிரி தான் ரிலையன்ஸ். ரிலையன்ஸும் வந்து அவன் என்ன பண்ணான், இங்கே வரைக்கும் இறங்கினான்னா ரிலையன்ஸ் எடுத்துக்குவோம் பாருங்க. அவன் பாருங்களேன், அந்த மந்த்லி மந்த்லி வியூவில் போட்டுக்குவோம். மந்த்லி வியூவில் போட்டுட்டு இதே மாதிரியே இருந்துட்டு திடீர்னு மேலே ஏறினான். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு இது ஃபார்ம் ஆச்சுன்னா, அதனால தான் இந்த இடத்துல என்ட்ரி கூட எடுத்தேன் நான். எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சமாக முடியலைன்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தேன்ட்டு வந்துட்டு. இப்போ இந்த மாதிரி சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு கரெக்ஷன் வந்தால் கூட மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு அதை மாதிரி வந்து ஃபார்ம் ஆயிருக்கான்னா ஃபார்ம் ஆயிருக்கு, இது இருக்குது. அப்போ இவன் மேலே ஏற ஆரம்பிச்சான்னா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் இன்னொரு சிக்னிஃபிகன்ஸ் பார்த்தோம்னா, இந்த கொரோனா காலகட்டத்தோட இதில் பார்த்தோம்னா ஃபோர் டுவெண்ட்டி த்ரீ சரிதானுங்களா? அப்போ இந்த சைக்கிள் முடிஞ்சிருச்சு. அப்போ புது சைக்கிள் தான் ஃபார்ம் ஆகணும். அப்படி புது சைக்கிள் ஃபார்ம் ஆகுதுனாக்க பாயிண்ட் டூ த்ரீலேருந்து ஆரம்பித்து பாயிண்ட் ஒன் சிக்ஸ் வருது, பாயிண்ட் சிக்ஸ் ஒன் வரைக்கும் தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால் இப்போ இதை அழிச்சிருவோம். இப்போ இது புது சைக்கிள் தான் நமக்கு ஃபார்ம் ஆக போகுது. இந்த புது சைக்கிள் எப்படி ஃபார்ம் ஆக போகுதுன்னா இந்த இடத்துலேருந்து வரக்கூடிய லோ தான். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு புது லோ, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு லோங்கிறது இந்த ஹை தான். இந்த ஹையிலிருந்து இந்த லோவை எடுத்துக்கிட்டோம். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க one six one, one thirty eight and one six one. அவன் பாருங்க இந்த இந்த இடத்துக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான் இல்லையா? தேர்ட்டி எயிட்டு கீழே வரானான்னு பார்ப்போம், இல்லைன்னா ஒன் சிக்ஸ் ஒன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த ஒன் சிக்ஸ் ஒன்னுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி அலர்ட் ஆகி அலர்ட் ஆகிக்கடா ஆறுமுகம்னு சொல்லிட்டு அலர்ட் ஆகிட்டு வெளியில் வந்தோம்னா அது ஒரு மாதிரியான ஒரு இது. ஏன்னா ரிலையன்ஸ் இப்படி தான் ஏறுனா, இதே மாதிரியே இருந்துட்டு தான் ரிலையன்ஸும் ஏறுனா, இதே மாதிரி இருந்துட்டு தான் ரிலையன்ஸும் ஏறுனா. அதனால் ஏஷியன் பெயிண்ட்ஸு நமக்கு என்ட்ரி கொடுத்துருந்தா கூட மந்த்லி லெவலில் என்ட்ரி வந்து மந்த்லி கேண்டலில் வந்து என்ட்ரி கன்ஃபார்ம் ஆகலை, ரெட்டில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மேலே ஏறினான்னா சரியாக இருக்கும். மூணாயிரத்தி நூறை உடைச்சான்னா தான் நமக்கு மந்த்லி லெவலில் சரியாக இருக்கும், மேலே போகுமாங்கிறத யோசிக்கலாம். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னாலும் டவுன் TREND இல் தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இது வந்து கர்வ் ஆகி திருப்பி மேலே போகிறதுக்கு இருக்குது. இப்போ சப்போஸ் என்ட்ரி எடுத்தால் கூட இந்த க்ரீன் கலரை இந்த இடத்த வந்து மூணாயிரத்தி முப்பதை வந்து ஒரு ப்ரைஸாக வச்சுக்கிட்டு வந்துடணும். ஏன்னா இந்த இடத்த உடைச்சான்னா இங்கே வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன் திருப்பி கீழே இறங்கிட்டு தான் மேலே ஏறுவான். அந்த மாதிரி சிபிஆர் இருக்கும். அப்போ இந்த இடம் இந்த சிபிஆரோட ஆரம்பம் ஒன்று, அதுக்கப்புறம் மிடில் ஒன்று, அப்புறம் ஹை ஒன்று, இந்த மூணு சிபிஆர் இது இது ஸ்டாட்டிக்காக இருக்கும். பட் மூவிங் ஆவரேஜ் எல்லாம் டைனமிக்காக இருக்கும். நான் இந்த ப்ரைஸை சொன்னேன்னா அப்புறம் இங்கே வந்துட்டு மேலே ஏறும்போது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இவன் வந்து கொஞ்சம் பிக்கப் ஆகுறானா அப்படின்னு சொன்னாக்க கொஞ்சமாக பிக்கப் ஆகுறாங்கிறதுக்கான ஒரு வெளிச்சத்தை பாருங்களேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இங்கே ஆரம்பித்து இதுக்கு இதுக்கும் இந்த இந்த ரேஷியோ பார்த்தோம்னா இதை டைவர்ஜென்ஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு சின்ன கரெக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு மேலே ஏறுறதுக்கு இருக்குது. அப்போ இவன் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு டைனமிக் ப்ரைஸ் தான் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா இந்த கேப்பை ஃபில் பண்ணுறோம். இந்த இந்த கேப்பு மூணாயிரத்தி இருபத்தி ரெண்டு எல்லா இடத்துலையும் அந்த இடம் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அதை உடைச்சான்னா வேணால் இங்கே போகலாம். இங்கே உடச்சி வந்துட்டான்னா அப்புறம் நமக்கு இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த கேப் வரைக்குமே கூட ஓடும். ஸோ இப்போ அப்பவும் பார்த்தோம்னாலும் அதே சிக்ஸ்டி ஒன் தான் வந்து நிற்கும். இது வந்து வருது. ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கன்சாலிடேட் ஆக ட்ரை பண்ணுது. ஒன் ஹவரில் வந்து இன்னும் அந்த ட்ரை இங்கேயும் முயற்சி எடுக்குது. ஆனால் இது இப்படி கர்வ் ஆகி வந்தால் மாத்திரம்தான் நம்ம ஒத்துக்க முடியும். இல்லைன்னா அப்படியே செங்குத்தாக கீழே சூலாயுதம் மாதிரி இறக்கி விட்டுருவாங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸு நமக்கு நேற்றுக்கு என்ட்ரி காட்டியிருக்கு. இந்த இடத்த வந்தோடனே என்ட்ரி காட்டியிருக்கு. ஆனால் இன்னும் நம்ம ப்ராப்பரான என்ட்ரி வரலை. நேற்றுக்கு இதை ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம்.
என்னோடய அப்சர்வேஷன்ஸில் வந்து பார்த்தோம்னா எதெல்லாம் இது வந்து சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் எயிட்டை தொடலையோ அதை நோக்கி போயிட்டுருக்கிறானோ அந்த இடத்துல முட்டிக்கிட்டு நிற்கிறாங்கிறது ஒன்று. ஆல்ரெடி இந்த ஹண்ட்ரடை கடந்தவன் எல்லாம் வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் வரைக்கும் போகிறதுக்கான அந்த இடத்துல போய் முட்டிக்கிட்டு நிற்கிறாங்கிறது ஒன்று. இது வந்து எங்கெங்கெல்லாம் எக்ஸ்க்ளூட் ஆகிருக்குனாக்க ரிலையன்ஸுக்கு எக்ஸ்க்ளூட் ஆகிருக்கு, ரிலையன்ஸுக்கு எக்ஸ்க்ளூட் ஆகலை. இது வந்து இந்த தெர்மல் பவருக்கு மாத்திரம்தான் எக்ஸ்க்ளூட் ஆகிருக்கு. அவன் அந்த என்டிபிசிக்கு. மிச்ச தெர்மல் POWER நான் செக் பண்ணலை, ரெனியூவல் ENERGY செக் பண்ணல. அதனால் என்டிபிசிக்கு நான் செக் பண்ணதுனால நான் அதை பார்க்குறேன். அதுக்கு எக்ஸ்க்ளூட் ஆகிருக்கு. அதனால் அவன் அடுத்த கட்டத்துக்கு போகிறானா இல்லாட்டி அது பாதியோடு நிற்கிறானான்னு பார்க்கணும். இதே மாதிரியே மிச்ச ஷேர்ஸ்லலாம் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது மாதிரி போட்டு பார்த்துக்கோங்க. கீழே இறங்குச்சுன்னா எவ்வளோ இறங்குதுன்னு பாருங்கள். அது நம்மளோட ப்ராஃபிட்டோட லெவலில் எவ்வளோ குறைஞ்சிட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இதை கால்குலேட் பண்ணிவிட்டு ப்ராஃபிட் புக் பண்ணணுமா வேண்டாமாங்கிற முடிவை நம்ம எடுத்துக்கலாம். இந்த அப்சர்வேஷன் நான் பார்த்தேன். இது வந்து நீங்களும் உங்கள் நீங்கள் ஏதாவது வாங்கி போ டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ இல்லாட்டி வாங்கி போட்டு வச்சுருக்கிறீங்களோ இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு முடிவு எடுக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் இதில் போடுங்க. அந்த மாதிரி எவ்வளோ தூரம் சரியாக வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்தெந்த ஷேருக்கெலாம் சரியாக வந்திருக்கு. ஏன்னா சில ஷேருக்கு எக்ஸ்க்ளூட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன், அது சரியாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்டில் போட்டு விட்டோம்னா எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? தகவல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.